بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. نحمده ونصلي على رسوله الكريم ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. சங்கைக்குரிய B&T Media நேயர்களே, அன் அபீ ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால ஆயத்துல் முனாஃபிகி ஸலாசுன் இதா ஹத்தஸ கதப வ இதா வஅத அக்லஃப வ இதா துமின கான. ரவாஹுல் புகாரி முஸ்லிம். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆயத்துல் முனாஃபிகி, முனாஃபிக்கினுடைய அடையாளம். ஆயத்துல் அந்த இடத்துல அடையாளம்னு அர்த்தம். சலாசுன் மூன்றாகும். அப்போ நயவஞ்சகர்களுடைய அடையாளம் மூன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் வாழ்ந்த முனாஃபிக்கின்கள். முனாஃபிக்கின்னு சொன்னால் வெளியில் முஸ்லீம்களை போரு நடிப்பாங்க, ஆனால் உள்ளத்தில் குஃபுர் இருக்கும், நிராகரிப்பாளராக இருப்பாங்க. வெளியில் பார்த்தா முஸ்லீம்களுடைய தோற்றத்தில் இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அடையாளத்தை சொல்கிறாங்க. அவங்களுடைய அடையாளம் மூன்று. முதல் அடையாளம் என்னன்னு சொன்னால், இதா ஹத்தஸ, அவர்கள் பேசினால். அசல்ல ஹத்தஸ்னா அறிவிக்கிறதுன்னு அர்த்தம். இப்போ ஏதாவது பேசினால் கதப, பொய் பேசுவான். என்ன பேசினாலும் பொய் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இது முதல் அடையாளம். இரண்டாவது, வைதா வஅத, ஏதாவது வாக்கு கொடுத்தால். உதாரணமாக நான் இன்றைக்கி நாளைக்கு சந்திக்கிறவங்களை, அல்ல நாளைக்கு பணம் தரேன், இப்படி ஏதாவது ஒரு வாக்கு கொடுத்தால் அஹ்லஃப, அதற்கு மாற்றம் செய்கிறது. வாக்கை நிறைவேற்றுறது மூமினுடைய அடையாளம். அதுக்கு மாற்றம் செஞ்சால் அது முனாஃபிக்கினுடைய அடையாளம். இரண்டாவதாக சொல்லத்தான் சொன்னாங்க. மூணாவதாக சொன்னாங்க, ஒய்தகு துமின ஹான. ஒய்தகு துமினா நம்பப்பட்டால், இவரை நம்புனா இவர் நல்லது செய்வார், நமக்கு எதுவும் தீங்கு செய்ய மாட்டார் அப்படின்னு நம்பினால் ஹான, அவர் மோசடி செய்வார், நம்பிக்கை பாத்திரமாக நடக்க மாட்டார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸில் முனாஃபிக்கினுடைய அடையாளமாக மூன்று விஷயத்தை சொல்கிறாங்க. பேசினா பொய் பேசுறது, வாக்கு கொடுத்தா மாற்றம் செய்கிறது, நம்புனா மோசடி செய்கிறது. இது நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம், மூணு தானே, இது நம்மள்டையும் இருக்குது. ஆனால் இது ஒரு மூமினுடைய அடையாளம் இல்லை. இந்த மூன்று தன்மையுமே முனாஃபிக்கினுடைய அடையாளமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அல்லாஹ் இந்த முனாஃபிக்கினுடைய தன்மை, இந்த மூன்று தன்மையை விட்டும் நம் எல்லோரையும் பாதுகாப்பானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.